Hi guys, welcome back to channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் யாரா யாருமே சொல்லாத ஒரு சீக்ரெட்ஸ் வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். அதாவது வந்து நீங்கள் தமிழில் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, கஸ்டமர்ஸே வரலேன்னு கூட ஃபீல் பண்ணவங்க கூட இனி அவங்க தான் ஏரியாவில் ரொம்ப ஃபேமஸான டெய்லராக கூட மாறலாம். அந்தளவுக்கு வந்து நான் ஃபாலோ பண்ண சீக்ரெட்ஸ் நான் வந்து ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். என்னோட மேரேஜ்க்கு அப்புறம் நான் வந்து எப்படி வந்து என்னோட பிஸ்னஸ் வந்து பிக்கப் பண்ணேன், என்னோட tailoring ஜாப் வந்து எப்படி பிக்கப் பண்ணேன் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயத்த நான் ஷேர் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ கூட டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். இது அதை விட பெஸ்ட்டாக இன்னும் ஒருபடி மேலே போய் நான் என்னென்ன சீக்ரெட்ஸ் வந்து ஃபாலோ பண்ணேன், கஸ்டமருக்கும் எனக்கும் இருந்த பாண்டிங் எப்படி இருந்துச்சு, அதனால எனக்கு வந்து கஸ்டமர்ஸ் எப்படி அப்படின்னு சொல்லி முக்கியமான விஷயத்தில் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நாலாவது அஞ்சாவது விஷயம் சொல்ல போகிற விஷயம் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான விஷயம். அது கண்டிப்பாக நீங்கள் இந்த மூணுல கூட சக்ஸஸ் ஆகலைன்னா, ஃபஸ்ட்டு சொல்கிற மூணுல கூட சக்ஸஸ் ஆகலைன்னா ஃபோர்த்து ஃபைவ்ல சொல்கிற சீக்ரெட்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சக்ஸஸ் ஆகும். அது வந்து என்னோட லைஃப்பில் நான் என்னோட ஜாபில் நான் வந்து இது பண்ண பார்த்த ஒரு விஷயம், அதை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த விஷயத்தெல்லாம். கண்டிப்பாக உங்களுக்குமே கஸ்டமர்ஸ் வரலன்னு ஃபீல் பண்ணுறவங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்கிறேன், கஸ்டமர் வருவாங்க. நீங்கள் க இந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள், கஸ்டமர்ஸ் வந்தாங்களா வரலையா நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர்ஸ் வந்துட்டாங்க அப்படின்னா வந்து அவங்கக்கிட்ட நம்மள ஒரு நம்ம வந்து ஒரு இம்ப்ரெஷனை க்ரியேட் பண்ணணும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ நம்ம கஸ்டமர்ஸ் வராங்க, நம்மளை தேடி வராங்க அப்படின்னு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஃபஸ்ட்டு என்ன சொல்லணும், ஒரு blouse கொடுக்குறாங்க, அதோட ரேட்லேருந்து எல்லாத்துக்குமே இன்ச் பை இன்ச்சாக சொல்லிடணும். இதில் இவ்வளோ ஒர்க் இருக்குது, இவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லி நீங்கள் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இவங்க வந்து நம்ம பேசுகிற விதத்தில் இருக்குது, அதாவது அவங்களை இம்ப்ரெஷன் பண்ணுற விதத்தில் இருக்குது. எனக்கு இவ்வளோ ஒர்க் இருக்குது, அதுக்கான ரேட் இவ்வளோ. அப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து நான் இந்த ஒர்க் பண்ணுறேன், நார்மல் ப்ளவுஸ்க்கு இவ்வளோ, லைனிங் ப்ளவுஸ்க்கு இவ்வளோ. சப்போஸ் நீங்கள் ஒரு லெஹங்காவோ ஒரு ட்ரெஸ்ஸை மேக்ஸியோ ட்ரெஸ்ஸை ஏதோ ஒரு க டிசைன் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து அதோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் வந்து ஓப்பனாக சொல்லிடணும். இவ்வளோ இவ்வளோ காஸ்ட் ஆகும், இது இதுக்கு மெட்டீரியலுக்கு இவ்வளோ காஸ்ட் ஆகும் அப்படின்னு நீங்கள் டீட்டெயிலாக சொல்லும் போது இவ்வளோ ஓப்பனாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அவங்களுக்கு மேலே அவங்க மேலே ஒரு நம்பிக்கை, ஹோப் வரும், நம்பிக்கை வரும். ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு உங்கள் கஸ்டமருக்கு வந்து உங்கள் மேலே வந்து ஒரு ட்ரஸ்ட், ஒரு நம்பிக்கை வந்து உருவாகும். அப்பயே வந்து இவங்க நல்லா பேசுகிறாங்க, இவங்க வந்து நல்லா தப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட தான் வருவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரேஷன். இது வந்து மோஸ்ட் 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 இம்பார்ட்டன்ட். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து என்னோட லைஃப்பில் நடந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து நான் வந்து மேரேஜ் ஆகி வந்ததுக்கப்புறம் நான் ஸ்டிச் பண்ணுறேன் தைக்கிறேன் அப்படின்ட்டு யாருக்குமே தெரியாது. ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி நான் ஷாப்பில் ஒர்க் பண்ணியிருக்கேன், அதுக்கு முன்னாடி நான் வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டிச் பண்ணுவேன். அப்படின்றப்ப வந்து எனக்கு க மேரேஜ் ஆகி வந்ததுக்கப்புறம் ஒரு பார்த்திங்கன்னா லைஃப்பை வந்து யாருக்குமே தெரியாது. நம்ம ஸ்டிச் பண்ணுறோம், நம்மள்ட்ட ஒரு ஒர்க் இருக்குது, நம்ம அதை க கரெக்டாக முடிச்சு கொடுப்போம் அப்படின்றது வந்து நம்மள்ட்ட அந்த ஒரு அவங்களுக்கு ஒன்று தெரியாது. ஓகேங்களா? அப்படி இருக்கப்போ வந்து நம்ம அதை வெளியில் கொண்டுட்டு வரணும். எப்படி வெளியில் கொண்டுட்டு வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மிஷின் வெளியில் போட்டிருப்பேன், அதாவது கதவு ஒட்டி போட்டிருப்பேன். நார்மலாக ஸ்டிச் பண்ணுற சவுண்டு எல்லாத்துக்குமே கேட்கும். அப்படி இருக்கப்போ வந்து தைக்கிறீங்களாமா அப்படி இப்படின்னு சின்ன சின்னதாக ஆரம்பித்தது. எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, ஒரு blouse சைடு பிடிக்கிறதா இருக்கட்டும், ஒரு கிழிஞ்ச துணியை அடித்து கொடுக்குறதா இருக்கட்டும். நீங்கள் வந்து கிழிஞ்ச துணியை அடித்து கொடுக்குறது வந்து நீங்கள் ரொம்ப சில பேர் வந்து ரொம்ப தப்பாக நினைப்பாங்க. ஐயோ நான் இதெல்லாம் அடிக்க மாட்டேன், அதுக்கெல்லாம் எனக்கு டைம் கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மாதிரி இது பண்ணுவாங்க. கண்டிப்பாக அது மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. பிகினர்ஸ் அந்த தப்பை என்றைக்குமே பண்ணாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா என்னோட லைஃப்பில் நடந்தது ரொம்ப அப்படியே என்னோட லைஃபே இது பண்ணது என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த ஆல்ட்ரேஷன் தான். ஒரு சின்னதாக ஒன்று கிழிஞ்சிச்சு, ஒரு சைடு அடிக்கணும் அப்படின்றப்ப கூட நீங்கள் கொண்டுட்டு வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. அடிக்கணும், ஒரு ஸ்லீவ் வைக்கணும், ஒரு நைட்டி பிடிக்கணும் அப்படின்னு சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் தான் இருக்கும். நான் ரொம்ப ம கிழிஞ்சது கூட கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்படி இருக்கப்ப நம்ம வந்து முகம் சுளிக்காமல் நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அவங்க அவங்க வந்து கண்டிப்பாக கொண்டு வந்து திருப்பி ரிட்டர்ன் வந்து வேறு ஏதோ ஒரு ஆல்ட்ரேஷனுக்கோ இல்லை ஒரு ஸ்டிச் பண்ணுறது, ஒரு blouse ஸ்டிச் பண்ணுறதுக்கு எதுக்கோ ஒன்றும் வந்து கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் நான் வந்து நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்றது நாலு பேத்துக்கு வெளியில் தெரியணுன்றதுக்காண்டி அந்த ஆல்ட்ரேஷன் சீக்ரெட் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஏன் அப்படின்னா வந்து நான் அப்படி தான் இந்த சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுலலாம் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ண பண்ண நம்ம அப்போதுக்கு கொண்டுட்டு வர்றப்ப நம்ம ஏதோ ஒரு ப்ளவுஸோ ஒரு சுடிதாரோ ஏதோ ஒன்று தச்சிட்டு இருக்கப்போ அவங்களுக்கு தெரியும், நீங்கள் இதெல்லாம் தப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி இருக்கப்ப நீங்கள் இதை வந்து நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஆல்ட்ரேஷன் சீக்ரெட் வந்து கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ரேட்டு மாடல் எக்ஸ்பிளைன் பண்ணணும். ரேட் வந்து இப்போ உங்கள் உங்கள்கிட்ட ஒரு மாடல் வந்து ஸ்டிச் பண்ண வராங்க அப்படின்னா வந்து நீங்கள் ரேட்டு வந்து ரேட்டு சொல்கிறோம் பார்த்தீங்களா. அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து வெளியில் வாங்கினா வெளியில் இவ்வளோ வாங்குறாங்க, அதாவது நான் நம்ம வேறு கடை ஏதாவது கம்பேர் பண்ணி சொல்லணும். வெளியில் இவ்வளோ வாங்குறாங்க, நான் அதை விட கம்மியாக தான் வாங்குறேன், இதில் எனக்கு இவ்வளோ ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த ஒர்க்கை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். இந்த டிசைன் வந்து இந்தந்த மாதிரி வைக்கலாம், அவங்க கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி அவங்க மைண்ட் செட் தகுந்த மாதிரி நம்ம அவங்களுக்குள்ளேயே போயிடணும். அவங்க இந்த மாதிரி விரும்புவாங்க, இந்த மாதிரி மாடல் அவங்க போடுவாங்க, இந்த மாதிரி மாடல் அவங்க போட மாட்டாங்க, இது மாதிரிலாம் அவங்களுக்கு பிடிக்கும், இல்லை உங்களுக்கு இது நல்லா இருக்கும், இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன் உங்களுக்கு சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங், நீங்கள் கஸ்டமருக்கும் உங்களுக்குள்ளேயும் ஒரு பாண்டிங் இருக்கணும். அப்படி இருக்கப்ப கண்டிப்பாக சொல்கிறேன், அவங்க வந்து உங்களை நம்பி அவங்க வந்து ஒர்க்கு ஆர்டர்ஸ் கொடுக்கறதுக்கு ரொம்பவே வந்து தைரியமாகவும் ஒரு பயம் இல்லாமல் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மாடலை பொறுத்த வரைக்கும் சில பேர்த்துக்கு சூட் ஆகும், சில பேர்த்துக்கு சூட் ஆகாது. அது உங்களுக்குமே தெரியும், இவங்களுக்கு இந்த மாடல் பிடிக்கும், இவங்களுக்கு இந்த மாடல், ஒரு ஒரு டேஸ்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு டேஸ்ட் இருக்கும். நெக்ஸ்ட் அந்த மாடல் வந்து உங்களுக்கு சூட் ஆகும், சில பேருக்கு சூட் ஆகாது. அந்த மாதிரி நிறைய நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்படி இருக்கப்ப வந்து கஸ்டமர்கிட்ட வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும், இதுக்கு இவ்வளோ ரேட் ஆகும், அது இல்லாமல் இந்த இந்த மாடலில் வந்து இவ்வளோ ஒர்க் இருக்குது, இந்த மாடல் உங்களுக்கு சூட் ஆகும், இந்த மாடல் உங்களுக்கு சூட் ஆகாது, இந்த மாதிரி பஃப் ஸ்லீவ் வைங்க நல்லாயிருக்கும், இல்லை ஷார்ட் ஸ்லீவ் வைங்க உங்களுக்கு சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்களேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் கஸ்டமரோட ஒரு பாண்டிங் இருக்கப்ப கண்டிப்பாக வந்து ஆர்டர்ஸ் கண்டிப்பாக வரும். அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்கிறேன். ஏன்னா வந்து நான் வந்து அப்படி தான் என்னோட லைஃப்பில் நடந்தது, நான் என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அதை தான் இப்போ எல்லாமே உங்ககிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் ரொம்ப நாலாவது விஷயம் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான விஷயம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த இதை ட்ரை பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து சொல்கிறேன், ஒரு த நம்பிக்கையே இல்லாமல் ஐயோ உங்ககிட்ட கொண்டு போனால் நல்லா தைப்பாங்களா தைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருக்கும். அப்படி அதை ஃபுல்லாக உடைக்கிற மாதிரி தான் இந்த விஷயம் இருக்க போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து உங்கள் உங்ககிட்ட எவ்வளோ ஒர்க் இருக்கட்டுமே, ஒர்க்கு நம்ம இன்றைக்கி ஸ்டிச் பண்ணி கூட அர்ஜென்ட் ஆர்டராக இருக்கா இருந்தாலுமே சரி, புது கஸ்டமரோ பழைய கஸ்டமரோ எந்த கஸ்டமர்ஸ் வந்தாலுமே என்ன நான் கொண் அவங்க கொண்டு வந்த ஒர்க்கை வந்து கரெக்டாக அவங்க கேட்ட டைமில் முடிச்சு கொடுக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு வந்து அவங்க கேட்ட டைம் முடிச்சு கொடுக்குறது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம அந்த அவங்க கொண்டு வந்து ஆர்டர்ஸ் கொடுக்குறாங்க, எனக்கு அந்த டைமிங்கில் வேணும், ஒரு அர்ஜென்ட் ஆர்டர்ஸ் வருது, நம்மளுக்கு எவ்வளோ ஒர்க் இருக்குது, ஆனால் நான் அந்த ஆர்டர்ஸ் முடிச்சு கொடுக்கணும் அப்படின்றப்போ உங்கள் டைமு உங்களோட சாக்ரிஃபைஸ் நீங்கள் எல்லாத்தையுமே தியாகம் பண்ணிவிட்டு உங்களோட ஒர்க் வேறு ஒர்க் ஆகட்டும், எனி வேறு ஏதோ ப்ராப்ளம் என்னவா இருக்கட்டுமே சரி, வீட்டில் ஒர்க் ஆகட்டுமே, என்னவா இருந்தாலுமே நீங்கள் அதெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு அந்த ஒர்க்கை வந்து நீங்கள் கரெக்டாக முடிச்சு கொடுத்தீங்க. அதாவது ஃபிட்டிங்கும் கரெக்டாக அவங்க கேட்ட டைமிங்லேயும் அவங்க கேட்ட ஃபிட்டிங்லேயும் கரெக்டாக நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் முடிச்சு கொடுத்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து அவங்களுக்கு நிற்பீங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம அவங்க நினப்பாங்க, மனசுக்குள்ளே அவங்க நினப்பாங்க. ஒரு கஸ்டமராக இருக்க இடத்துல நீங்கள் ஃபீல் பண்ணி பாருங்களேன். நீங்கள் வந்து ஒரு ஒர்க் பண்ணுறீங்கன்றதை ஃபுல்லாக மறந்துட்டு ஒரு கஸ்டமராக இருக்க இடத்துல இருந்து நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா என்ன நினைப்பீங்க, ஐயோ இவங்களுக்கு இவ்வளோ ஒர்க் இருக்குது, அவங்களுக்கு தெரியும் நம்ம நம்ம வச்சிருக்க கட்டிங் எல்லாமே பார்ப்பாங்க. அப்படி இருக்கப்போ வந்து இவங்களுக்கு ஒர்க் இவ்வளோ ஒர்க் இருக்குது, ஆனால் நம்ம கேட்ட டைமுக்கு நம்மளுக்கு முடிச்சு கொடுத்துருக்காங்க, அது ஃபிட்டிங்லாம் இவ்வளோ கரெக்டாக முடிச்சு கொடுத்துருக்காங்க, இவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக சொல்கிற கொண்டு வந்து கொடுப்பாங்க. என் அப்படி தான் நான் வந்து பிக்கப் ஆன ரீசனே, முக்கியமான ரீசன் ஓகேங்களா. அந்த ஃபோர்த்து ரீசன் ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ரீசன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஃப்த் ரீசன் அதை விட ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படி சொல்கிறேன்னா வந்து இப்போ உங்கள் கஸ்டமர் வந்து ஒருத்தவங்க உங்ககிட்ட வராங்க, வந்து ஸ்டிச் பண்ண வராங்க. அப்போ வந்து வேறு க வேறு டெய்லர்ஸையோ அவங்க பண்ண தப்புங்களையோ எல்லாமே நம்மக்கிட்ட வந்து சொல்லுவாங்க. இந்த இந்த கஸ்டமர் இவங்கள்ட்ட போனேன், இந்த தைக்க போனேன், இவங்க வந்து இந்த மாதிரி ஷோல்டர் லூஸாக வருது, எனக்கு எங்கே தைச்சாலுமே ஷோல்டர் லூஸ் வருது அப்படின்னு எல்லா பிரச்சனையுமே உங்ககிட்ட சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணணும், இல்லை நான் சரி பண்ணி கொடுக்குறேன், அது மாதிரிலாம் சரி பண்ணி கொடுக்குறேன் நீங்கள் வாய் வார்த்தையாக சொன்னீங்கன்னா அவங்க நம்ப மாட்டாங்க, உங்களை வந்து அவங்க நம்ப மாட்டாங்க. அப்படி இருக்கப்ப அந்த இடத்துல என்ன ஒரு சீக்ரெட் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து அவங்க இந்த தப்பை சொல்கிறாங்களா, எனக்கு ஷோல்டர் ஃபால் வருதுங்க அப்படின்னு சொல்கிறாங்களா, அப்போ கப்பு எனக்கு லூஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இந்தந்த இடத்துல இப்போ ஷோல்டர் ஃபால் வருதுன்னா நீங்கள் கழுத்து வந்து அவங்க அதிகமாக வச்சுருப்பாங்க, அதனால் வந்து ஷோல்டர் ஃபால் அதிகமாக வருது, அதாவது முன்னாடி கிராஸ் எடுத்துருக்க மாட்டாங்கன்னா அந்த மிஸ்டேக்கோட சொல்யூஷன் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல கரெக்டாக நிற்பீங்க. ஏன் அப்படின்னா வந்து அவங்களுக்கு கஸ்டமராக இருக்கவங்களுக்கு தெரியாது, இதனால தான் இந்த பிரச்சனை வருதுன்னு தெரியாது. அப்போ நீங்கள் சொல்லுவீங்க இதனால தான் இந்த பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஓப்பனாக சொல்கிறப்ப அவங்களுக்கும் உங்கள் மேலே நம்பிக்கை வரும், இவங்க நல்லா தப்பாங்க போலயே. அப்போ நீங்கள் என்னத்தை வ என்ன வந்து நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா வந்து இந்தந்த இந்தந்த ஃபால் இந்த இந்த பிரச்சனை, இந்த ப்ளவுஸில் இந்தந்த பிரச்சனைன்னு கொண்டுட்டு வந்தாங்கன்னா இந்தந்த சொல்யூஷன் இருக்குது அப்படின்றத வந்து நம்ம கஸ்டமர்கிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுற விதத்தில் இருக்குது. ஓகேங்களா? நான் அப்படி தான் என்கிட்ட ஒரு கஸ்டமர் வராங்க, என்கிட்ட வந்து சொல்கிறாங்க எனக்கு வந்து ஃப்ரண்ட் பக்கம் கப் லூஸாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னே தெரில, யார்கிட்ட தைச்சாலும் இது மாதிரி இருக்குது அப்படின்றப்ப நம்ம சொல்லணும், இல்லை இந்த இடத்துல கிராஸ் எடுங்க, அப்படி இந்த இடத்துல கிராஸ் எடுங்க, இந்த ஜஸ்ட் பார்ட்டில் வந்து டாட் வந்து நல்லா அழுத்தி பிடிங்க, இல்லை டாட் வந்து லூஸ் பிடிங்க, அப்படி லூஸாக பிடிக்கணும் நம்ம சொல்லணும், நம்ம லூஸ் பிடிக்கணும் அப்படின்றப்ப பிடிச்சோன்னா இந்த உங்களுக்கு இந்த ஃபால்ஸ் வராது, இந்த இந்த பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னால் அவங்களுக்கு மைண்ட் செட்டில் தோணும், ஆ இவங்க சூப்பராக தைப்பாங்க போல, இவ்வளோ ஃபா இவ்வளோ பிரச்சனை இருக்கிறத வந்து இவ்வளோ சீ ஈஸியாக நம்மள்ட்ட சொல்கிறாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து ஒரு கஸ்டமராக இருக்க இடத்துல கண்டிப்பாக அவங்களுக்கு ஃபீல் ஆகும். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் வந்து எப்படி தான் நான் என்னென்ன ஃபாலோ பண்ணேன், என்னென்ன சீக்ரெட்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணணும், அதை எல்லாமே இன்ச் பை இன்ச்சாக உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இன்னொரு இதெல்லாம் விட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்த ஒன்றுங்க வந்து உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து உங்களோட இம்ப்ரெஷன், அதாவது கஸ்டமர் என்ன கம் கஸ்டமரை இம்ப்ரெஷன் பண்ணுறது அதெல்லாம் வந்து நெக்ஸ்ட். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து ஒரு பார்ட்டு. நெக்ஸ்ட் பார்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து நீங்கள் வந்து போடுற ட்ரெஸ் ஆகட்டும், நீங்கள் வேர் பண்ணுற ட்ரெஸ் ஆகட்டும், எல்லாமே வந்து அவங்களுக்கு பார்க்குறதுக்கு லுக்காகவும் கேட்டோன்னே எங்கே தச்சிங்கன்னு கேட்கணும். ஓகேங்களா? அப்படி இருக்க ட்ரெஸ்ஸை தான் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி போடணும். இதுலேயே வந்து ரொம்ப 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 முக்கியமான விஷயத்தை என்ன ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், இது வந்து என்னோட லைஃப்பில் நடந்த ரொம்ப ரொம்ப அதாவது இவ்வளோ வந்து ஹைலைட் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக இது வந்து நான் நான் வந்து என்னோட தொழிலில் பார்த்த ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் தச்சு கொடுத்து அதை வேர் பண்ணவங்கள்ட்ட நிறைய பேர் கேட்டு நீ இதை எங்கே தச்ச, எனக்கும் தச்சு வாங்கிட்டு வான்னு சொன்ன விஷயத்த தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன்னா வந்து என்கிட்ட அப்படி தான் நிறைய ஆர்டர்ஸ், நான் ஓப்பனாகவே சொல்லிடுறேன், நான் இருக்க ஏரியாவில் நூற்றி பத்து வீடை தவிர வேறு வீடே கிடையாது. நான் இருக்க ரூரல் ரூரல் ஏரியா, அதாவது கிராமம்னு சொல்ல முடியாது, சிட்டின்னு சொல்ல முடியாது, நார்மல் இருக்க அப்படி இருக்க நூற்றி பத்து வீடு மட்டும் தான். இப்போ நூற்றி பத்து வீடுன்னா எவ்வளோ பேர் blouse தைச்சிருவாங்க, அவ்வளோ பேர் blouse தைக்க மாட்டாங்க பார்த்தீங்களா? அப்படி இருக்கப்போ வந்து எப்படி நீங்கள் இவ்வளோ ஆர்டர்ஸ் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நான் தச்சு கொடுத்து வேர் பண்ணிட்டு போனவங்கக்கிட்ட கேட்டு எனக்கு அதுலேருந்து வந்த ஆர்டர்ஸ் தான் நிதி ரொம்ப ஆர்டர்ஸ் அதிகம். ஏன்னா வந்து எங்கள் வீட்டுக்கு ரெண்டு வீடு தள்ளி ஒரு அக்கா இருக்காங்க, அவங்களுக்கு நான் வேர் ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். அவங்க ஒரு கல்யாணத்துக்கு கட்டிட்டு போனாங்க. அவங்களோட சொந்தக்காரங்க பார்த்து இந்த blouse எங்கே தைச்ச, சூப்பராக ஃபினிஷிங் நீட்டாக இருக்குது, ஃபிட்டிங்லாம் கரெக்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொண்டுட்டு வந்து blouse கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க தைச்சிட்டு போய் போட்டுட்டு அவங்க வந்து ஒரு ஸ்கூலில் வந்து வேலை பார்க்குறாங்க. அவங்க தைச்சிட்டு போய் அவங்க போட்டுட்டு போய் காமிச்சிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க எனக்கு இது மாதிரி தைச்சு இப்போ எனக்கு அந்த ஸ்கூலில் இருக்க டீச்சர்ஸ் எல்லாமே எனக்கு ஆர்டர்ஸ் தராங்க. இப்போ ஸ்கூலில் வேலை பார்க்குற எல்லா டீச்சர்ஸோட ஆர்டர்ஸுமே எனக்கு தான் வருது. அப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம தச்சு கொடுக்குறது எந்த அளவுக்கு வந்து வெளியில தெரியுது, அவங்க த நம்ம போட் நம்ம போ அவங்க நம்ம தச்சு கொடுத்து அவங்க போட்டுட்டு போகிறது வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து பார்க்குறாங்க.
அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்க ஃபினிஷிங் நீட்டாக இருந்தால் தானே நம்ம கேட்பாங்க. ஓகேங்களா? அப்படி தான் நம்ம வந்து பிஸ்னஸை பிக்கப் பண்ணணும். இது வந்து ரொம்ப ரொம்ப நான் வந்து நான் கண்கூடாக பார்த்த விஷயம். நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, அவங்க தச்சு போட்டிருந்தாங்க, நான் கேட்டேன், இவங்கள்ட்ட தச்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவங்க ரொம்ப பேர் அதிகம். கண்டிப்பாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு நீங்கள் முக்கியமான விஷயம் என்ன கண்டுபிடி என்ன பண்ணணும்னா, ஃபிட்டிங்கும் சரி ஃபினிஷிங்கும் சரி சூப்பராக இருக்கணும். இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன், ஃபிட்டிங்கும் ஃபினிஷிங்கும் எந்த அளவுக்கு நீட்டாக இருக்கணும், அதுக்கு எந்த மாதிரி தைக்கணும்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருப்பேன். கண்டிப்பாக அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ரெண்டு வீடியோஸையும் டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் பாக்ஸில் வைக்கிறேன், கண்டிப்பாக செக் பண்ணி இப்போ கொடுத்த சீக்ரெட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக செக் பண்ணிவிட்டு இந்த சீக்ரெட்ஸ் எல்லாம் நீங்கள் உங்கள் ஒர்க்கில் வந்து யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நெக்ஸ்ட் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். படிக்கிறவங்களுக்கும் நிறைய பேத்துக்கு யூஸ் ஆகும். அதில் என்ன சப்போஸ் நீங்கள் உங்களுக்கும் ஒரு சைடு வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, இல்லை இப்படிலாம் சீக்ரெட்ஸ் இருக்குது அப்படின்னு, அதையும் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வர பெல் ஐக்கானை டேப் பண்ணுங்க. Thank you friends. அந்த